오늘 여러분과 더불어서 인생은 짧고 천국은 영원하다라는 주제를 가지고 하나님 말씀 살펴보는 시간 갖도록 하겠습니다.
இன்று குறுகிய வாழ்க்கையும் நித்தியமான பரலோகமும் என்ற தலைப்பிலான உபதேசத்துடன் தேவனுடைய வார்த்தையை ஒன்றாக படிக்க சிறிது நேரம் எடுத்துக்கொள்வோம்.
성경은 우리 인생에 대해서 여러 가지 면에서 설명을 하고 있습니다.
வேதாகமம் நம் வாழ்க்கையை பல வழிகளில் விளக்குகிறது. நமது வாழ்க்கையை புல்லின் மேல் உள்ள பனிக்கு ஒப்பிடுகிறது.
초로 인생이다, 또는 뭐 하나님의 그 하루라는 그 시간과 우리 인생의 그 시간을 비교할 때 우리의 천년을 하나님 나라에서는 하루 정도의 어떤 그 시간으로 의미 없이 아주 잠깐 태어났다가 사라지는 인생으로서 그렇게 또 여기고 있습니다.
மேலும் தேவனுடைய பார்வையில் ஒரு நாளை நம் வாழ்க்கையின் நேரத்தோடு ஒப்பிட்டால் நம்முடைய ஆயிரம் வருடங்களானது தேவனுடைய ராஜ்யத்தில் வெறும் ஒரு நாளாக இருக்கிறது என்றும் நமது வாழ்க்கை நிலையற்றதும் அர்த்தமற்றதாகவும் இருக்கிறது என்பதை வேதாகமம் விளக்குகிறது.
여러분들도 하루살이 하루밖에 못 산다 하면 하루살이에게 내일 만나 하는 약속은 못한다고 합니다.
அன்பர்களே, ஈசல்கள் ஒரு நாள் மட்டுமே வாழ்வதால் நாளை சந்திப்போம் என்று சொல்லி ஈசல்களை சந்திக்க நேரத்தை ஒதுக்க முடியாது.
그런 어떤 짧은 시간밖에 살지 못하는 생명체들을 바라볼 때 우리도 연민의 정이 느껴지지 않습니까?
குறுகிய காலம் மட்டுமே வாழக்கூடிய உயிரினங்களை பார்க்கும்போது அவைகள் மீது நமக்கு பரிதாபமும் இரக்கமும் தோன்றும் அல்லவா?
네. 하나님께서도 우리 인생을 바라보실 때 비유하자면 그렇다.
தேவன் நம் வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் நம்மையும் இந்த விதமாகவே பார்க்கிறார்.
우리 인생 사이에 있어서 천년이라는 시간이 하나님 보실 때에는 하루 정도의 어떤 삶의 비유가 된다고 하시니까 너무나도 참 짧게 짧은 운명의 굴레 속에 살 수밖에 없는 것이 우리 인생입니다.
மனித வாழ்க்கையின் ஆயிரம் வருடங்கள் என்பது தேவனுடைய பார்வையில் ஒரு நாளாக ஒப்பிடப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கையானது மிக குறுகிய விதியின் எல்லைக்குள் பிணைக்கப்பட்டுள்ளது. நானும் அடிக்கடி அதுபோன்றுதான் உணர்கிறேன்.
저 자신도 그런 걸 참 많이 느끼거든요.
நானும் கூட என் இருபது வயதுகளை அனுபவம் செய்திருக்கிறேன்.
저도 이십 대가 있었고 십 대 때도 있어요.
நான் ஒரு இளைஞனாக இருந்த காலமும் உண்டு.
그런 것을 이제 바라보게 되면 어느 세월에 내가 벌써 이렇게 됐을까?
என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நான் எப்போது இந்த வயதை சீக்கிரமாக அடைந்தேன் என்று வியக்கிறேன்.
내 자신을 되돌아볼 때에도 인생이라는 이 시간들이 너무 짧다는 느낌이 들고요.
என்னை நானே பிரதிபலித்து பார்க்கும்போது நமது வாழ்க்கையானது மிகவும் குறுகியதாக இருப்பதை உணர்கிறேன்.
시온의 가족들 중에 아기 때 이렇게 불러주고 했던 식구들조차도 어른이 되어서 결혼해서 같이 일을 하는
சீயோனின் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் கூட குழந்தைகளாக இருந்தபோது நான் என் கைகளில் வைத்திருந்தவர்கள் இப்போது வளர்ந்து திருமணமாகி ஒன்றாக வேலை செய்கிறார்கள்.
그런 어떤 내용을 보면 이 세월의 흐름이라는 것, 인생의 어떤 그 시간이 참으로 참 빠르고, 옛적 그 어른들이 인생 무상을 얘기할 때 앞으로 살아갈 날들이 얼마나 많은데 저런 얘기를 하실까 이렇게 했는데 저도 어느새 그 얘기를 하고 있지 않습니까?
இந்த விஷயத்தை நாம் கருத்தில் கொள்ளும்போது நேரமானது விரைவாக கடந்து செல்கிறது. கடந்த காலத்தில் வயதானவர்கள் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையைப் பற்றி பேசும்போது இன்னும் அநேக நாட்கள் இருக்கையில் ஏன் அவர்கள் இதுபோன்று பேசுகிறார்கள் என்று நாம் சிந்தித்தோம். இருப்பினும் இப்போது நாமும் இங்கே அதையேதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இவை அனைத்தும் கடந்து சென்ற பிறகு மெய்யாகவே நமது வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்பதை உணர்ந்து கொள்கிறோம்.
겪어보고 거쳐보니까 우리 인생이라는 것이 그만큼 짧더라는 것입니다.
நூறு வருடங்களும் கூட வாழ முடியாத நிலைமையில் ஆயிரம் வருடம் வாழ்வது போல் நினைக்கும் மதிகெட்ட ஜனங்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
그렇게 백 년도 못 살면서 천 년을 살 것 같이 생각하는 어리석은 사람들이 얼마나 많습니까? 비록 짧은 시간의 삶을 살아간다 할지라도 천국을 위해서 살아가는 사람이 있고 지옥을 향해서 또 살아가는 사람들이 있습니다.
நாம் குறுகிய வாழ்க்கையை வாழ்ந்தாலுமே பரலோக ராஜ்யத்திற்காக வாழ்பவர்களும் இருக்கிறார்கள், நரகத்தை நோக்கி வாழ்பவர்களும் இருக்கிறார்கள்.
이 두 삶이 있다면 우리는 당연히 천국 가는 그 길을 선택해야 안 되겠습니까?
இந்த இரண்டு பாதைகளில் நாம் பரலோகத்திற்கான வழியையே தேர்ந்தெடுக்க வேண்டுமல்லவா?
우리뿐만 아니고 다른 모든 인류가 다 그러한 어떤 삶을 선택할 수 있도록 안내도 하고 그들이 몰라서 또 그렇다면 지도해야 되는 그런 삶이 우리의 또 삶이 되어야 된다고 생각합니다.
நாம் மட்டுமே அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காமல், இதை பற்றி அறியாத மற்ற ஜனங்களையும் அதையே தேர்ந்தெடுக்கும்படி அவர்களை வழிநடத்திட வேண்டும். இதுவே நம் வாழ்க்கையின் வழியாக இருக்க வேண்டும். நாம் பரலோக ராஜ்யத்தை நோக்கிய அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டுமா?
천국을 향해서 나아가는 삶을 우리가 의미 있게 살 것인가? 그렇지 않으면 자신도 알지 못하는 가운데 가고 있는 지옥으로의 발걸음을 계속 걸어가야만 할 것인가?
அல்லது நாம் நம்மை அறியாமலே தொடர்ந்து நரகத்தை நோக்கி நடந்திட வேண்டுமா? அதற்கான பதிலை வேதாகமத்தில் கண்டுபிடிப்போம்.
우리 한번 성경에서 찾아보도록 하겠습니다. 시편 구십 편 사 절의 말씀 먼저 한번 보겠습니다.
சங்கீதம் தொன்னூறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
주의 목전에는 천년이 지나간 어제 같으며 밤에 한 평점 같을 뿐입니다.
உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் இராச்சாமம் போலவும், அதாவது இரவு வேலை போலவும் இருக்கிறது.
이렇게 표현하고 있습니다. 하나님 눈으로는 천년이라는 인간의 그 세월들 지나간 어젯밤에 불과하다 이렇게 표현하고 있고요.
நம் வாழ்க்கை இது போன்றுதான் விவரிக்கப்பட்டுள்ளது. மனித வாழ்க்கையின் ஆயிரம் வருடங்களானது தேவனுடைய பார்வையில் ஒரு இரவை போன்று கடந்து செல்கிறது.
구 절로 넘어가 보겠습니다.
நாம் ஒன்பதாம் வசனத்திற்கு செல்வோம். எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்துப் போட்டோம்.
우리의 모든 날이 주의 분노 중에 지나가며 우리의 평생이 일식간에 다했나이다.
அனைத்துமே நொடிப்பொழுதில் கடந்து செல்கிறது என்று இது அர்த்தப்படுத்துகிறது அல்லவா?
순식간에 다 지나가 버렸다는 의미가 되겠죠.
பத்தாம் வசனத்தை பார்ப்போம்.
십 절의 말씀 보시면 우리의 연수가 칠십이요 강건하면 팔십이라도 그 연수의 자랑은 수고와 슬픔뿐이니 그마저도 어떻게 간다고요?
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பெலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது எப்படி கடந்து போகிறது?
신속히 가니 그 세월들이 날아가더라 하고 있습니다.
சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம்.
네. 아마 젊은 층 빼고는 다 이 내용들이 공감이 되실 것입니다.
நமது இளம் உறுப்பினர்கள் சிலரைத் தவிர அநேகமாக நாம் அனைவரையும் இந்த வார்த்தைகளுடன் சம்பந்தப்படுத்த முடியும். ஐயோ, எனக்கு நாற்பது வயதுக்கு மேல் ஆகிவிட்டதா?
아니, 어느새 내가 벌써 사십 대지.
உங்கள் பிள்ளைகள் பள்ளி படிப்பில் குறிப்பிட்ட நிலைக்கு சென்ற பிறகு உங்களுக்காக சிறிது நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பும் போது நீங்கள் ஏற்கனவே நடுத்தர வயதினராக இருப்பதைக் காண்பீர்கள்.
자녀들 어느 정도 학교 다니도록 해놓고 이제 조금 한숨을 돌릴까 싶으면 벌써 중년의 나이가 되고 시집 장가를 보내놓고 나면 그러면 벌써 오십 대가 되고 육십 대가 되고 순식간에 잠깐 동안 이루어지는 일이에요.
உங்களது பிள்ளைகளுக்கு திருமணமாகிவிட்டதை பார்த்த பிறகு நீங்கள் திடீரென்று ஐம்பது மற்றும் அறுபது வயதுகளில் இருப்பீர்கள். இவை அனைத்துமே கண் இமைக்கும் நேரம் போன்ற ஒரு நொடிப்பொழுதிலே நடந்துவிடுகிறது.
천년이라는 그 시간조차도 밤의 한 평점과도 같고 주께서는 하루가 천년 같고 천년이 하루 같은 이 사실을 잊지 말고 살라고 늘 우리에게 강조하고 있습니다.
மெய்யாகவே ஆயிரம் வருடங்கள் என்பது ஒரு இரவை போன்றதாகும். இதை குறித்து தேவன் நம்மிடம் ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று வலியுறுத்துகிறார்.
이 땅의 삶이 영원하지 않다는 것을 알려주시는 데는 이유가 있을 것 아니겠습니까?
இந்த பூமியில் நமது வாழ்க்கை நித்தியமானது அல்ல என்று அவர் நமக்கு போதிப்பதற்கான காரணம் இருந்தாக வேண்டும்.
짧디 짧은 이 삶의 모든 것을 다 내던지기보다는 천국을 위해서 영원한 것을 위해서 준비를 하고 살라고 하시는 이런 경고의 가르침이 또 있습니다.
இந்த குறுகிய வாழ்க்கைக்காக அனைத்தையும் செய்வதற்கு பதிலாக நித்தியமான பரலோக ராஜ்யத்திற்காக ஆயத்தம் செய்து வாழ்ந்திட வேண்டும்.
우리 이사야서 사십 장 열어보도록 하겠습니다.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தை பார்ப்போம்.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று.
이사야 사십 장 육 절의 말씀 보시면 말하는 자의 소리여 가로되 외치라 대답하되 내가 무엇이라 외치리이까?
என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன். அதற்கு, மாம்சமெல்லாம் அவர்கள் எதை போன்று இருக்கிறார்கள்?
가로되 모든 육체는 뭐와도 같다고요?
புல்லைப் போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவைப் போலவும் இருக்கிறது.
풀이요 하고 있습니다. 예, 그 모든 아름다움은 들의 꽃 같으니 풀은 마르고 꽃은 시듬은 여호와의 기운이 그 위에 불미라.
கர்த்தரின் ஆவி அதன்மேல் ஊதும்போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே, புல்
이 백성은 실로 풀이로다.
பூக்களுக்கு என்ன ஆகும்?
풀은 마르고 꽃은 어떻게 된다고요?
அன்பர்களே, அவைகள் நீண்ட காலம் நீடிக்குமா?
오래 갑니까?
பூக்கள் பூக்கும், ஆனால் சிறிது காலத்திற்குப் பிறகு அவைகள் உதிர்ந்துவிடும்.
꽃이 피었나 보다 하고 또 뒤돌아서 보면 벌써 시들어 있습니다. 며칠 가지 못합니다.
பூக்கள் ஒரு சில நாட்களுக்கு மேல் நீடிப்பதில்லை.
예, 풀은 마르고 꽃은 시드나 우리 하나님의 말씀은 영영이 있을 것이다 하고 있습니다.
புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது.
예, 우리 사람의 이 땅에서 머무를 수 있는 시간도 그렇게 긴 시간이 아니다는 것을 성경은 계속해서 반복적으로 우리에게 알려주는데 신약에서도 확인을 해보겠습니다.
இவ்வாறாக இந்த பூமியில் மனிதர்கள் இருக்கக்கூடிய காலமானது மிகவும் நீண்ட காலம் அல்ல என்று வேதாகமம் நமக்கு தொடர்ச்சியாக சொல்கிறது. இதை புதிய ஏற்பாட்டிலும் உறுதி செய்வோம்.
베드로전서 일 장 이십사 절,
ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இருபத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
이십사 절의 말씀 보시면 그러므로 모든 육체는 풀과 같고 그 모든 영광이 풀의 꽃 같으니 풀은 마르고 꽃은 떨어지되 오직 주의 말씀은 세세토록 있도다 하고 있습니다.
மாம்சமெல்லாம் புல்லைப் போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவைப் போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
예, 우리가 살고 있는 하나님께서 지어놓으신 이 세상에서 우리에게 날마다 많은 교훈을 주고 있습니다.
நாம் வாழ்வதற்காக தேவன் சிருஷ்டித்த இந்த உலகமானது ஒவ்வொரு நாளும் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது.
우리의 인생의 삶도 이렇게 짧을 수밖에 없고 하루살이를 우리가 그런 어떤 짧은 삶을 사는 생명체들을 바라볼 때 얼마나 불쌍해 보입니까?
நமது வாழ்க்கையும் கூட தவிர்க்க முடியாததாய் குறுகியதாக இருக்கின்றது. குறுகிய கால வாழ்க்கை வாழும் ஈசல்களை பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு பரிதாபமாக தோன்றுகிறது.
아무리 무리하게 살아도, 아무리 뭐 권세와 권력을 가지고 살아도 그 짧은 순간에
ஒருவர் எவ்வளவு அற்புதமாக வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு வல்லமையும் அதிகாரமும் கொண்டிருந்தாலும் சரி, அது ஒரு குறுகிய தருணமாக மட்டுமே இருக்கும்.
절대 우리의 삶은 영원할 수가 없습니다.
நமது வாழ்க்கையானது ஒருபோதும் நித்தியமாக இருக்காது. வாழ்க்கை, இளமை, அழகு போன்று அனைத்துமே சீக்கிரம் கடந்து செல்கிறது அல்லவா?
인생도 청춘도 젊음도 모든 것이 다 금방 지나가거든요.
உங்களில் அநேகர், குறிப்பாக நடுத்தர வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள், இதை ஆழமாக உணர்ந்திருப்பீர்கள்.
여러분들도 좀 중장년들은 그런 걸 많이 느끼시고
உங்கள் பிள்ளைகளை வளர்த்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதில் பல வருடங்கள் செலவழித்த பிறகு இறுதியாக உங்களுக்காக சிறிது ஓய்வு நேரம் கிடைக்கிறது.
자녀를 다 양육하시고 시집장가 보내시고 이렇게 하고 난 이후에 자기의 삶을 챙겨 볼 수 있는 여유가 조금 생겼을 때 이미 자신이 이 땅에서 뭔가 좀 제대로 할 수 있는 그런 여건이 못 되는 어떤 위치에 와 있구나 하는 사실을 생각하게 될 것입니다.
ஆனால் அதன் பின்பு இந்த பூமியில் நான் எதையும் சரியாக செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் உணர்கிறீர்கள்.
우리가 하루살이를 바라보고 수명이 짧은 어떤 그런 생명체들을 바라볼 때 얘들은 이것밖에 못 사니 마음이 굉장히 안타깝지 않을 수가 없습니다.
குறுகிய ஆயுட்காலம் கொண்ட ஈசல்களையும் மற்ற உயிரினங்களையும் நாம் பார்க்கும்போது இவ்வளவுதான் அவைகளின் வாழ்க்கையா என்று நினைத்து நாம் மிகவும் வருத்தமடைவோம்.
우리 하나님께서 우리 인생을 바라보실 때 들의 꽃과 같이 잠시 잠깐이더라.
தேவனும் நம் வாழ்க்கையை பார்க்கும்போது அவைகள் தற்காலிகமானதும் குறுகிய காலத்தில் பூத்து மறைந்து போகும் பூக்களைப் போலவும் வெளியில் உள்ள புல்லைப் போலவும் இருக்கிறது என்று சொல்கிறார்.
또 풀과 같더라. 뭐 잠깐 피었다가 소멸되어 버리고 이런 어떤 풀과 같고 꽃과 같은 것이 우리 인생이라는 것을 시편 기자도 또 사도 베드로의 기록에 또 이사야 선지자의 말씀 속에서 계속 알려주고 있는 시편 백삼 편 십삼 절의 말씀 함께 보겠습니다.
உண்மையில் நமது வாழ்க்கையானது புல் மற்றும் பூக்களைப் போல நிலையற்றதாகும். சங்கீதத்தின் ஆசிரியர் அப்போஸ்தலர் பேதுரு மற்றும் ஏசாயா தீர்க்கதரிசியின் பதிவுகள் மூலம் வேதாகமம் இதை பற்றி தொடர்ச்சியாக நமக்கு தெரிவிக்கிறது. சங்கீதம் நூற்று மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
십삼 절에 보시면
பதிமூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
아비가 자식을 불쌍히 여김같이 여호와께서 자기를 경외하는 자를 불쌍히 여기시나니 이는 저가 우리의 체질을 아시며 우리가 진토임을 기억하심이로라.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார்.
인생은 그날이 풀과 같으며 그 영화가 들의 꽃과 같도다.
மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தைப் போல் பூக்கிறான். காற்று அதின்மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது.
그것이 바람에 지나면 없어지나니 그곳이 다시 알지 못하거니와 여호와의 인자하심은 자기를 경외하는 자에게 영원부터 영원까지 이르며 그의 의는 자손의 자손에게 미치리니 곧 그 언약을 지키고 그 법도를 기억하여 행하는 자에게로다.
கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது.
여호와께서 그 보좌를 하늘에 세우시고 그 정권으로 만유를 통치하시는도다 그랬습니다.
கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது.
예, 인생은 여기서도 그 날이 풀과 같고 영화가 들의 꽃과 같고 전부가 다 잠깐 잠깐이라고 했습니다.
மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தைப் போல் பூக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அனைத்தும் தற்காலிகமானது என்பதை இது குறிக்கிறது.
그래서 하나님께서 우리 인류 인생을 불쌍히 여기셔서 우리 인생들에게 뭘 주시기를 원하고 계신다고요?
எனவே மனுக்குலத்தின் மீது பரிதாபப்பட்ட தேவன் நமக்கு என்ன கொடுக்க விரும்புகிறார்? அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க விரும்புகிறார்.
영원한 생명을 주시기를 원하십니다.
அப்படியானால் என்றென்றும் துன்பத்துடன் நித்தியமாக வாழ்வது அர்த்தமற்றது அல்லவா?
고통받으면서 영원하다고 한다면 그건 또 아니지 않습니까? 예, 그래서 항상 기쁨이 창조되고 또 행복이 창조되고 날마다 우리에게 허락하시는 그 삶의 시간들이 이 땅에서의 삶과는 다른 영원하고 영원한 그 행복함들이 기쁨의 우리 마음에 감당할 수 없는 이런 어떤 축복을, 사망도 없고 애통도 없고 아픔도 없는 그런 세계를 너희를 위해서 만들어 놓았으니까 이 세계로 다 와야 된다는 것을 성경이 알려주고 계시는 그러한 가운데 있습니다.
அதனால்தான் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எப்போதும் உருவாக்கப்படுகிறது. நமக்கு வழங்கப்படும் வாழ்நாளானது இப்பூமியில் நம் வாழ்நாட்களிலிருந்து வேறுபட்டதாக இருக்கும். நம் இருதயம் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு நித்திய சந்தோஷம், மகிழ்ச்சி மற்றும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும். மரணமும் துக்கமும் வலியும் இல்லாத உலகத்தை தேவன் நமக்காக சிருஷ்டித்திருக்கிறார் என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. எனவே நாம் அனைவரும் இவ்வுலகில் பிரவேசிக்க வேண்டும். நாம் இப்போது இப்பூமியில் தற்காலிகமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
우리는 잠시 이 땅에 지금 살고 있을 뿐입니다.
அப்படியானால் இந்த பூமியில் நாம் எப்போதும் எந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும்?
그렇다면 이 땅의 삶의 그 방향을 항상 어디로요?
பரலோக ராஜ்யத்தை நோக்கி நம் வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும்.
천국으로 맞춰놓고 살아갈 수 있는 우리가 되어야 되겠습니다. 예, 우리 계시록 말씀에 보면 세세토록 고난받는 장소가 있습니다.
வெளிப்படுத்துதல் புத்தகத்தின்படி சதாகாலங்களும் பாதிக்கப்படும் இடமும் இருக்கிறது. இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது அப்படிப்பட்ட இடத்துக்கு செல்ல வேண்டாம் என்று அவர் சொன்னார்.
예수님께서도 이 땅에 오셔서 제발 그런 곳에는 가지 말라. 차라리 네 손이 범죄해서 영원한 천국에 못 들어가는 경우가 생긴다면 그 손을 떼어내버리라.
உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கி உன்னை நித்திய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்காதபடிக்கு இடையூறு செய்தால் பரலோக ராஜ்யத்தை நழுவ விடுவதை விட அதை அறுப்புண்டு போடுவதே நலமாகும் என்று இயேசு தொடர்ந்து வலியுறுத்தினார்.
천국은 놓치지 말아야 된다는 것을 계속 예수님께서 강조해 주신 대목들이 있습니다.
இந்த பூமியில் நமது வாழ்க்கை எவ்வளவு குறுகியதாக இருக்கிறது, மேலும் அது தேவனுடைய கண்களில் எவ்வளவு பரிதாபமாக தோன்றுகிறது.
우리 인생의 삶이 그만큼 짧고 하나님 보시기에 굉장히 참 애처로워 보이고 불쌍하게 여기셔서 이러한 어떤 길을 우리에게 또 허락해 놓으셨기 때문에 이 땅에서 하나님께서 정해주신 율례와 규례와 법도를 따라서 어디로 인도하시든지 그 가르침을 따라갈 줄 아는 우리가 다 되셔야 되겠습니다.
அதனால்தான் அவர் நமக்கு இந்த பாதையை வழங்கியுள்ளார். எனவே நாம் அனைவரும் தேவனுடைய போதனைகளான அவருடைய ஒழுங்குமுறைகள், கட்டளைகள் மற்றும் நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியவும், அவர் நம்மை எங்கு வழிநடத்தினாலும் அவரை பின்பற்றவும் முயற்சி செய்ய வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்ப்போம்.
요한계시록 이십 장 십 절의 말씀 보겠습니다. 이십 장 십 절의 말씀 보시면
இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
또 저희를 미혹하는 마귀가 불과 유황못에 던지고 거기는 그 짐승과 거짓 선지자도 있어 세세토록 밤낮 뭘 당한다고 했습니까?
மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியுமிருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்களுக்கு என்ன நடக்கும்? அவர்கள் இரவும் பகலும் சதாகாலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள்.
괴로움을 받으리라. 자, 이런 곳에 이제 가지 않도록 하게 하기 위해서 하나님께서 친히 이 땅까지 오셨고 우리 대신해서 죽으시기까지 하시고 또 피 흘리시기까지 하시고 수많은 모욕과 고통과 아픔을 겪으시면서까지도 우리 자녀들을 영원한 그 천국으로 인도하시기 위해서 새 언약의 영생의 길 유월절도 세워주시고 또 영원한 생명의 어머니도 일깨워 주시고 거기에 대한 믿음을 갖도록 하신 거 아니겠습니까?
நாம் அப்படிப்பட்ட இடத்திற்கு செல்வதை தடுக்கவே தேவன் தாமே இந்த பூமிக்கு வந்தார். அவர் நமக்கு பதிலாக மரித்து அவருடைய இரத்தத்தை சிந்தினார். மேலும் எண்ணற்ற அவமானங்களையும் வலிகளையும் துன்பங்களையும் சகித்துக் கொண்டார். தம்முடைய பிள்ளைகளாகிய நம்மை நித்திய பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்துவதற்காக அவர் நித்திய ஜீவனின் பாதையான புதிய உடன்படிக்கையின் பஸ்காவை ஸ்தாபித்து நித்திய ஜீவனின் தாயிடம் நம்மை விழித்தெழச் செய்து அவர் மீது விசுவாசம் வைக்கும்படி நம்மை அனுமதித்தார்.
네. 이 땅에서 아무리 잘나고 아무리 그 세상 사람들에게 많은 인기가 있다 할지라도 한때 유명했던 그 대중 가수들이 여러분 굉장히 행복하게 살까요?
இப்பூமியில் ஒருவர் எவ்வளவு உயர்ந்தவராகவோ அல்லது பிரபலமாகவோ இருந்தாலும் அது நித்தியமானது அல்ல. முன்பு பிரபலமான பாடகர்கள் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா?
그 젊은 시절에 그 인기 지금도 계속 누리고 있어요.
அவர்கள் இன்னமும் தங்கள் இளமையின் பிரபலத்தை அனுபவிக்கிறார்களா?
아니라는 것입니다. 너무 짧습니다.
இல்லவே இல்லை.
여러분, 그런 기간들이요.
அன்பர்களே, அத்தகைய காலங்கள் மிகவும் குறுகியதாகும்.
연예인 되어서 그 인기도 순간이고 권력자로서 그 인기도 순간입니다.
பிரபலமாக இருப்பதும் அல்லது அதிகாரத்தில் இருப்பதும் தற்காலிகமானதாகும்.
그러한 어떤 내용을 통해서 보니까 영원한 그 천국에 하나님께서 가도록 하게 하기 위해서 우리 인류 인생 생명의 유월절이라는 절기도 허락해 주시고 당신의 피를 십자가에서 흘리셔서 우리의 모든 지난날의 죄를 구속해 주시고 천국 갈 수 있는 문들을, 통로를 하나님께서 다 열어주셨다는 것입니다.
இதன் வாயிலாக நம்மை நித்திய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க அனுமதித்த தேவனுடைய கிருபை எவ்வளவு அற்புதமானது என்பதை தெளிவாகிறது. தேவன் நமது கடந்த கால பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக சிலுவையில் அவருடைய விலையேறப் பெற்ற இரத்தத்தை சிந்தி ஜீவனின் சத்தியமான பஸ்காவை நமக்கு வழங்கி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான ஒவ்வொரு கதவுகளையும் திறந்திருக்கிறார்.
그 은혜를 우리가 생각하면서 이 땅에서 작은 어떤 일들, 심플한 그런 부분에 마음을 빼앗겨서 하나님의 어떤 뜻을 잊어버리고 외면해버리고 이렇게 살아가지 마시고 무엇보다도 천국에 대한 더욱 깊은 소망을 가지고
எப்போதும் அவருடைய கிருபையை நினைப்போமாக. இப்பூமியின் அற்பமான காரியங்களுக்காக தேவனுடைய சித்தத்தை மறந்துவிட்டு அதை விட்டு விலகாதிருப்போமாக. எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோக ராஜ்யத்திற்கான ஆழமான நம்பிக்கையை கொண்டிருப்போம்.
이 땅에서 누구네 집은 칠십 평 아파트 얻어갔다던데 나는 왜 그렇게 못
யாரோ ஒருவர் ஆடம்பரமான வீட்டை பெற்றிருக்கிறார், ஏன் என்னால் அதுபோன்று வாழ முடியவில்லை?
என்று நாம் தாழ்வு மனப்பான்மையை கொண்டிருக்க தேவையில்லை.
이런 어떤 자괴감을 갖지 않으셔도 좋을 것 같습니다.
அதுபோன்ற மகிமையும் வாழ்க்கையும் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது?
그 영광도 그 삶도 어떻습니까?
அவைகள் வெளியின் பூக்களைப் போன்றது என்று வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது அல்லவா?
다 들의 꽃과 같아 이렇게 지금 알려주고 있지 않습니까?
நாம் சரியாக வாழ்ந்தாலும் இல்லாவிட்டாலும் நம் வாழ்க்கையின் திசைதான் முக்கியமானதாகும்.
우리가 지금 제대로 살고 있는지 삶의 방향이 중요한 겁니다. 누가 얼마나 화려하게 사는가, 얼마나 뭐 엄청난 힘을 가지고 사는가가 중요한 것이 아니에요.
யார் சிறந்த வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அல்லது ஒருவருடைய வாழ்க்கை எவ்வளவு வல்லமை மிக்கதாக இருக்கிறது என்பதெல்லாம் முக்கியமல்ல.
우리의 삶의 지향점이 천국일까?
கேள்வி என்னவென்றால், என் வாழ்க்கையின் திசையானது பரலோகத்தை நோக்கி இருக்கிறதா?
아니면 알지 못하는 순간에 지옥으로 내가 지금 걸어가고 있는가?
அல்லது நான் என்னை அறியாமலே நரகத்தை நோக்கி நடக்கிறேனா என்பதாகும்.
지향하고 있는 방향이 어떤 방향인가를 올바르게 우리가 알고서 인생의 길을 걸어간다면 인생의 끝자락에서도 어떻습니까?
நாம் இலக்காக கொண்டிருக்கிற திசையை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கையின் பாதையில் நடந்தால் நம் வாழ்க்கையின் முடிவிலே நமக்கு என்ன கிடைக்கும்? சந்தேகத்திற்கு இடமின்றி நாம் நம்பிக்கையை கொண்டிருப்போம்.
틀림없이 소망이 있습니다.
ஒரு வயதான உறுப்பினர் மருத்துவமனையில் நோயின் இறுதிக்கட்டத்தை கண்டறிந்த பின்பு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்.
연세가 많으신 한 분이 병원으로부터 시한부 받고 굉장히 행복해요. 보통 사람들 같으면 어떻습니까?
மற்ற ஜனங்களைப் பற்றி என்ன? அவர்கள் மனச்சோர்விலும் பயத்திலும் இருந்திருப்பார்கள்.
우울해하고 두려워하는데 아니, 천국 가게 된다고 얼마나 기뻐하는지 모릅니다.
ஆனால் இந்த உறுப்பினரோ நான் பரலோகம் போகிறேன் என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக இருந்தார்.
네. 그래서 오히려 주위에 많은 그, 어, 교회 성도들에게 인사를 하는 겁니다.
அவர், நான் பரலோகம் சென்று தந்தையை பார்க்கும்போது நான் உங்களுக்காக என்ன செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி சபை உறுப்பினர்களை வாழ்த்தினார்.
천국 가서 아버지 뵈면 어떤 안부에서 전해주신다 말이에요. 이 천국 간다는 그 기쁨에 차서 죽음이라는 그 공포를 전혀 느끼지 못하고 본인이 그렇게 좋아하니까 말이죠.
பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கான மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்திலும் நிறைந்திருக்கும் அவர் மரண பயத்தை உணரவே இல்லை. மனித வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்துப் பாருங்கள்.
인생의 그 삶이라는 것이 동창회에 나왔던 친구 하나 둘 안 보이기 시작하면 그 다음은 내 차례인가 이런 이제 생각을 한답니다.
நமது நண்பர்கள் ஒவ்வொருவராக மறைந்து போகும்போது அடுத்தது நான்தான் என்று சிந்திக்கிறோம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாகும்.
그게 이제 우리 인생의 삶이거든요.
நாம் பாவம் செய்த பின்பு இந்த பூமியின் மீதான நமது வாழ்க்கையானது தற்காலிகமாகத்தான் இருக்கின்றது அல்லவா?
이 땅의 삶은 잠시 죄를 짓고 있는 어떤 입장 아니겠습니까? 하루라도 빨리 벗어나서 영원한 천국 고향으로 돌아갔으면 좋겠다는 생각이 사도 바울도 그런 말씀을 모든 어떤 초대교회 성도들의 공통된 마음이었고 오늘날 우리들의 마음도 마찬가지입니다.
நான் சீக்கிரம் இந்த தேகத்தை விட்டு பிரிந்து நித்திய பரலோக தேசத்திற்கு திரும்ப விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பவுலும் ஆரம்பகால சபையின் அனைத்து பரிசுத்தவான்களும் இதைத்தான் சொன்னார்கள். இன்று நம் இருதயங்களும் அப்படித்தான் இருக்கிறது.
이 장막을 빨리 벗어나서 주와 함께 있는 것이 내게는 더 좋다 말이에요.
தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு. அப்படியிருந்தும் சத்தியத்தை உணராத தேவனுடைய பிள்ளைகளை விழித்தெழ செய்வதற்கு நான் சரீரத்தில் தரித்திருப்பது அதிக அவசியம் என்று அப்போஸ்தலர் பவுல் சொன்னார்.
그러나 아직까지 깨닫지 못한 하나님의 자녀들이 있으니까 그들을 깨우치기 위해서 내가 또 이 땅에 있는 것도 좋은 일이다 말이에요. 요한계시록 이십일 장
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்தை பார்ப்போம்.
이십일 장 육 절 이십일 장 육 절의 말씀 보시면 또 내게 말씀하시되 이루었도다.
இருபத்தோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். இருபத்தோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது:
나는 알파와 오메가라 처음과 나중이라.
அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன்.
내가 생명수 샘물로 목마른 자에게 값없이 주리라.
தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவத் தண்ணீரூற்றில் இலவசமாய்க் கொடுப்பேன்.
이기는 자는 이것을 기록으로 얻으리라. 나는 저희 하나님이 되고 그는 내 아들이 되리라.
ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
그러나 두려워하는 자들과 믿지 아니하는 자들과 흉악한 자들과 살인자들과 행음자들과 술객들과 우상숭배자들과 모든 거짓말하는 자들은 불과 유황으로 타는 못에 참여하리라.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
이것이 둘째 사망이라 하였습니다.
자, 이런 장소가 분명히 있기 때문에 예수님께서는 이 땅에 오셔서 네 손이 너로 범죄케 하거든 그 손을 떼어내고서라도 지옥에는 가지 말라고 거듭거듭 복음서 속에서 외치고 계시는 그 장면을 볼 수가 있지 않습니까?
அப்படிப்பட்ட இடம் இருப்பதால் இயேசு இந்த பூமிக்கு வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையிலே, உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்துப் போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அவியாத அக்கினியுள்ள நரகத்திலே போவதைப் பார்க்கிலும் ஊனனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொன்னார். ஏனென்றால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் தற்காலிகமானதாகும், அது என்றென்றும் நிலைத்திருக்காது.
왜냐하면 우리가 사는 이 세상은 잠깐 왔다가 가는 곳이기 때문에 영원할 수가 없습니다.
நீங்கள் தந்தையாக இருப்பதும் தாயாக இருப்பதும் பிள்ளையாக இருப்பதும் தற்காலிகமானதாகும்.
아빠 노릇도 잠깐, 엄마 노릇도 잠깐, 자식 노릇도 잠깐, 모든 것이 다 잠깐입니다.
அனைத்துமே தற்காலிகமானது. அனைவருமே ஒருநாள் இவ்வுலகத்தை விட்டு செல்வார்கள்.
잠시 잠깐 보면 전부 이 세상을 떠나야 됩니다.
இருப்பினும் இந்த கதாபாத்திரங்களை நிறைவேற்றும் போது முக்கியமானது என்னவென்றால், நம் வாழ்க்கையானது பரலோகத்தை நோக்கி இருக்கிறதா அல்லது நரகத்தை நோக்கி இருக்கிறதா என்பதாகும்.
그런데 그러한 노릇을 하면서도 우리의 삶이 천국으로 방향이 맞춰지느냐, 지옥으로 맞춰진 삶을 사느냐, 우리가 그 갈림길에 늘 놓여 있습니다.
நாம் எப்போதுமே இரண்டு பாதைக்கு முன் இருக்கிறோம். நாம் எப்போதும் பரலோக ராஜ்யத்திற்கான பாதையையே தேர்ந்தெடுக்க வேண்டும்.
언제나 천국길로 선택할 수 있는 우리가 되어야 되겠죠.
எனவேதான் தேவன் இந்த பூமிக்கு ஆவியும் மணவாட்டியுமாக மாம்சத்தில் வந்து நம்மை துன்பத்திலிருந்து மீட்க அவருடைய பிள்ளைகளாக இருப்பதற்காக அழைக்கிறார்கள்.
그래서 하나님께서 우리를 그 불쌍함 가운데서 건져주기 위해서 성령과 신부 되어서 육체를 입고 이 땅에 오셔서 우리 자녀들을 부르고 계십니다. 이십이 장 십칠 절로 한번 보겠습니다.
நாம் இருபத்திரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திற்கு செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்திரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
계시록 이십이 장 십칠 절 성령과 신부가 말씀하시기를 어떻게 해요?
ஆவியும் மணவாட்டியும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் அனைத்து மனுகுலத்தையும் அழைக்கிறார்கள்.
오라 하고 계십니다.
வா என்கிறார்கள்.
오라 하시는, 듣는 자도 오라 할 것이요, 목마른 자도 올 것이요, 원하는 자는 값없이 생명수를 받으라 하시더라 하고 했습니다.
கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன்.
예, 성령은 누구를 뜻하고 있죠?
பரிசுத்த ஆவியானவர் யாரைக் குறிக்கிறார்? தந்தையாகிய தேவனைக் குறிக்கிறார்.
아버지 하나님을 뜻하고 있죠.
அப்படியானால் அவரோடு தோன்றுகிற தந்தையாகிய தேவனுடைய மணவாட்டி யார்?
아버지 하나님과 아버지 하나님의 신부는 누구십니까?
அவரே தாயாகிய தேவனாவார்.
어머니 하나님께서, 아버지 하나님, 어머니 하나님께서 친히 이 땅에 오셔서 자녀들한테 오라 하고 부르십니다.
தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் இந்த பூமிக்கு வந்து தங்கள் பிள்ளைகளிடம் வா என்கிறார்கள். தாகமாயிருக்கிறவன் என்னிடத்தில் வந்து இலவசமாய் ஜீவ தண்ணீரை வாங்கிக் கொள்ளக் கடவன் என்கிறார்கள்.
누구든지 목마르거든 내게로 와서 생명수를 값없이 받아가라.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பும் அவர் இதைதான் சொன்னார் அல்லவா?
이천 년 전에도 똑같은 말씀을 하셨거든요. 어디서 말씀을 하셨는지요?
மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் இயேசு என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம்.
마태복음 십일 장 이십팔 절의 말씀을 하겠습니다.
மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம்.
마태복음 십일 장 이십팔 절.
வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்.
수고하고 무거운 짐진 자들아 다 내게로 오라. 이때는 몇 분이 오셨습니까?
அக்காலத்தில் யார் வந்தார்?
아버지 어머니 함께 오셨습니까?
தந்தையும் தாயும் ஒன்றாக வந்தார்களா?
예, 아버지께서 이 땅에 초림하셨을 때는 홀로 오셔서 수고하고 무거운 짐진 자들아 내게로 오라.
தந்தை முதல் முறையாக இப்பூமிக்கு வந்தபோது அவர் மட்டுமே வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
내가 너희를 쉬게 하리라.
வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்திரண்டாம் அதிகாரத்தில் ஆவியும் மணவாட்டியும் ஒன்றாக வந்து வா என்கிறார்கள்.
계시록 이십이 장에는 성령과 신부께서 내게로 오라.
அவரது முதல் வருகையிலே அவர் தனியாக வந்து வாருங்கள் என்றார்.
초림 때는 홀로 오셔서 오라고 불러주셨고, 재림 때는 두 분이 함께 육체를 입으시고 구원에 이르게 하기 위해서 자녀들을 오라고 부르고 계십니다.
அவருடைய இரண்டாம் வருகையிலே தந்தையும் தாயும் ஒன்றாக மாம்சத்தில் வந்து தங்கள் பிள்ளைகளை இரட்சிப்புக்கு வழிநடத்துவதற்காக வா என்று அழைக்கிறார்கள்.
가야지만 어떻습니까?
அவர்களிடம் சென்றால் மட்டுமே நம்மால் நித்திய ஜீவனை பெற முடியும்.
영생을 얻을 수 있고 순간과 찰나의 어떤 이 삶이 아닌 영원한 삶이 우리에게 주어질 수 있다는 것입니다.
நிலையற்ற மற்றும் தற்காலிகமான வாழ்க்கைக்கு பதிலாக நமக்கு நித்திய ஜீவன் வழங்கப்படும்.
이 삶을 얻도록 이 땅에 법칙을 세우신 것이 새 언약 아니겠습니까?
நாம் இந்த ஜீவனை பெறுவதற்காக தேவன் இந்த பூமியில் புதிய உடன்படிக்கை ஸ்தாபித்தார் அல்லவா? இது என்னுடைய சரீரமாயிருக்கிறது, இது என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
이것은 내 살이다, 이것은 내 피다.
நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணினால் என்ன நடக்கும்?
너희가 인자의 살을 먹고 인자의 피를 마시게 되면 뭐가 있다고요?
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றார்.
영생을 그러나 아무리 이 땅에서 고고한 형체를 산다고 할지라도
எனவே இந்த பூமியில் ஒருவர் எவ்வளவு நன்றாக வாழ்ந்தாலும் சரி, அவர் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் அவர்களுக்கு என்ன நடக்கும்?
인자의 살을 먹지 아니하고 인자의 피를 마시지 아니하면 어떻게 된다고요? 생명이 없을 것이다.
அவர்களுக்கு ஜீவனில்லை.
결국 영원한 생명을 우리에게 주시기 위해서 성령과 신부께서 이 땅에 오신 것 아니겠습니까?
இறுதியாக ஆவியும் மணவாட்டியும் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார்கள் அல்லவா?
네. 그래서 초림 때도 아버지께서는 홀로 이스라엘 땅에 오셔서 누구든지 수고하고 무거운 짐진 자들 내게로 오시오.
எனவேதான் தந்தை தமது முதல் வருகையில் இஸ்ரவேல் தேசத்திற்கு தனியாக வந்து, வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சத்தமிட்டு கூப்பிட்டார்.
재림 때는 아버지 어머니께서 함께 오셔서
அவருடைய இரண்டாம் வருகையைப் பற்றி என்ன? தந்தையும் தாயும் ஒன்றாக வந்து, தாகமாயிருக்கிறவன் என்னிடத்தில் வரக்கடவன் என்று சொல்கிறார்கள்.
누구든지 목마른 사람들은 내게로 오라 말이에요.
தந்தை தாயிடம் செல்ல நாம் அவர்களை அறிந்திருக்க வேண்டும் அல்லவா?
우리가 아버지를 알고 어머니를 알아야 할 것 아니겠습니까?
அப்படியானால் தந்தையும் தாயும் எங்கு இருக்கிறார்கள்?
아버지 어머니께서 어디 계신지, 어디로 우리가 찾아가야 되는지, 또 어떤 분이신지 이런 내용까지 전부 그 알 수 있는 이런 어떤 진리를 성경 속에 우리 하나님께서 얼마나 많이 알려놓으셨습니까?
அவர்களை கண்டுபிடிக்க எங்கு செல்ல வேண்டும்? யார் அவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்விக்கான அனைத்து பதிலையும் நாம் கண்டுபிடிக்கும் வகையில் வேதாகமத்தில் எத்தனை சத்தியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போது நாம் முழு உலகத்திற்கும் சென்று தந்தையும் தாயும் வாசம் பண்ணும் இடமான சீயோனுக்கு திரும்புங்கள்.
이걸 이제 우리가 사마리아 땅끝까지 가서 아버지 어머니 계신 시온으로 돌아오십시오.
அவர்கள் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். மேலும் நித்திய ஜீவனின் ஆசீர்வாதமும் இருக்கிறது என்று எல்லா ஜனங்களுக்கும் சொல்ல வேண்டும்.
아버지 어머니께서 기다리고 계십니다. 거기에서 영원한 영생의 축복이 시편 백삼십삼 편에 시온에서 복을 명하시나니 곧 영생을 다 하지 않았습니까?
சங்கீதம் நூற்று முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சீயோனில் தேவன் தமது ஆசீர்வாதங்களையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
시온에 누가 계시기 때문에 영생 주십니까?
சீயோனிலே நமக்கு நித்திய ஜீவனைக் கொடுப்பவர் யார்? எனவேதான் நாம் சீக்கிரமாக சீயோனுக்கு திரும்ப வேண்டும்.
그래서 시온으로 빨리 돌아오라는 것입니다. 인생의 수완이 그렇게 짧으니까, 기회의 시간이 많지 않으니까 아버지 어머니께로 빨리 돌아오시고 시온의 집으로 빨리 돌아오십시오.
வாழ்க்கை மிகவும் குறுகியதாக இருப்பதாலும் நமக்கு அதிக நேரம் இல்லாததாலும் தயவு செய்து தந்தை தாயிடமும் சீயோனுக்கும் சீக்கிரம் திரும்பி வாருங்கள் என்று நாம் சொல்ல வேண்டும்.
우리 인생의 수완이 이렇게 짧습니다.
மெய்யாகவே நமது ஆயுட்காலம் மிகவும் குறுகியதாகும்.
한번 되돌아보십시오.
தயவு செய்து சிறிது சிந்தித்துப் பாருங்கள்.
당신 나이 얼마입니까? 오십입니다.
உங்களுக்கு எவ்வளவு வயது ஆகிறது?
앞으로 몇 년 더 산다고 봅니까?
எனக்கு ஐம்பது வயது. இன்னும் எத்தனை வருடங்கள் உங்களுக்கு மீதமிருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
한 이십 년, 삼십 년. 천국 갈 수 있는 삶으로 그 패턴을 바꿔보시는 건 어떻습니까?
இருபது முதல் முப்பது வருடங்கள். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க அனுமதிக்கிற வாழ்க்கை முறைக்கு உங்களை ஏன் நீங்கள் மாற்றிக்கொள்ளக் கூடாது?
천국은 영원한 삶을 제공하는 곳입니다. 이렇게 성경과 선지자들이 알려주고 계시는 우리 사람의 근원에 대한 것을 좀 일러줄 필요가 있겠습니다.
பரலோகத்தில் நித்திய ஜீவன் இருக்கிறது. இவ்வாறாக வேதாகமமும் தீர்க்கதரிசிகளும் சாட்சியளிக்கும் மனுகுலத்தின் ஆரம்பத்தை பற்றி அவர்களுக்கு கற்பிக்க வேண்டியது அவசியமானதாகும்.
엊그제만 하더라도 학생이었던 사람들하고 애기였던 사람들은 지금 뭐 이렇게 하니까 저는 볼 때마다 참 신기합니다.
மாணவர்களாகவும் குழந்தைகளாகவும் இருந்தவர்கள் இப்போது என்னுடனே வேலை செய்வதை பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் ஆச்சரியமாக இருக்கின்றது.
언제 저렇게 커서 어른이 됐지?
அவர்கள் எப்போது பெரியவர்களானார்கள்?
언제 저렇게 성장해서 자기 몫을 하지?
அவர்கள் எப்போது தங்கள் சொந்த கதாபாத்திரங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு வளர்ந்தார்கள் என்று சிந்திக்க வைக்கிறது.
과거에는 생각도 못했던 일들이
இவையெல்லாம் நான் முன்பு கற்பனை செய்யவே முடியாத காரியங்களாகும்.
천국 갈 날이 점점 이제 더 그만큼 더 가까워진 거 아닙니까?
இதற்கு நாம் பரலோகம் செல்லும் நாள் இன்னும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தமல்லவா?
그래서 나이 먹는다고 두려워하거나 서러워하지 마시고, 인생이라는 남은 그 삶의 시간 속에 어떤 재료를 천국에 보내서 천국에서 아름다운 집을 내가 지을 수 있을까?
எனவே உங்களுக்கு வயதாகிறது என்பதற்காக பயப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். ஆனால் என் வாழ்க்கையின் மீதமிருக்கும் காலத்தில் பரலோகத்தில் ஒரு அழகான வீட்டைக் கட்ட நான் என்ன பொருட்களை அனுப்ப முடியும் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.
예전에 여러분들에게 예화를 한 가지 해드린 적이 있습니다.
இந்த உவமையை முன்பு நான் உங்களுக்கு சொன்னேன்.
어떤 그 하나님을 믿던 신자가 죽어서 이제 천국을 가게 됐는데, 자기는 그동안 교회에서 직분도 좀 가졌고 하기 때문에 천국에 좋은 집을 소유할 줄로 생각하고 가보니까 뭐 금빛 찬란한 어떤 아파트 단지가 쫙 나오더라고요.
தேவனை விசுவாசித்து ஒருவர் மரித்து பரலோக ராஜ்யத்திற்கு சென்றார். அவர் சபையில் ஒரு பட்டத்தை வைத்திருந்ததால் அங்கே ஒரு நல்ல வீடு தனக்கு சொந்தமாக இருக்கும் என்று நினைத்தார். அங்கே அவர் ஆடம்பரமான தங்க அடுக்குமாடி குடியிருப்புகளைக் கண்டார். நான் வாழ்வதற்கு இவைகளில் ஒன்று எனக்கு இருக்க வேண்டும் என்று சிந்தித்து அவரை வழிநடத்தும் தூதனை பின்பற்றின போது அந்த தூதன் அவைகளைக் கடந்து சென்றார்.
아, 저 중에 내가 살 집이 하나 있겠구나. 이렇게 하고 가는데 안내를 하는 천사가 그쪽 길을 이제 서쳐서 지나가는 겁니다.
அவர் சற்று ஏமாற்றமடைந்தாலும் நிச்சயமாக வேறொரு வீடு இருக்கிறது என்று நினைத்தார்.
조금 실망은 했지만 그래도 또 다른 집이 더 있겠지 하고 보니까 그것보다는 못하지만 아주 화려한 집이 또 있더라고요.
அதன் பின்பு அவர் வேறொரு வீட்டை பார்த்தார். முன்பு பார்த்ததை விட சற்று குறைவாக இருந்தாலும் இதுவும் மிக ஆடம்பரமாகவே இருந்தது. இருப்பினும் அவைகளையும் கடந்து சென்றனர்.
거기도 서쳐 지나가더라고요.
என்ன, என் வீடு இது போன்றாவது இருக்க வேண்டுமே என்று அவர் நினைத்தார்.
아니, 내 집이 최소한 저 정도는 될 건데 하고 생각을 했는데 그런 집들은 다 서쳐 지나가는 나중에 오두막 수준의 어떤 집 앞에 이르러서 저게 이제 당신이 거하는 집이라고.
இருப்பினும் அவர்கள் அந்த அனைத்து வீடுகளையும் கடந்து சென்றனர். இறுதியாக ஒரு குடிசை வீட்டிற்கு வந்து, இதுதான் நீங்கள் வாழப்போகிற இடம் என்று தூதன் சொன்னார். எனவே அவர் அந்த தூதனுக்கு சற்று எதிர்ப்பு தெரிவித்தார்.
그래서 천사에게 조금 항의를 했대요. 아니, 내가 교회 직분도 이만한 직분을 가졌고 신앙생활도 오랫동안 많이 했는데 왜 내게는 저런 집이 주어지느냐.
நான் சபையில் ஒரு குறிப்பிடத்தக்க பதவியை வகித்திருந்தேன். நான் நீண்ட காலமாக விசுவாசத்தோடு இருந்தேன். எனவே எனக்கு ஏன் இப்படிப்பட்ட இடம் வழங்கப்படுகிறது என்றார்.
근데 천사가 하는 얘기가 천국에는 지상에서 보내온 재료를 가지고 각자의 집을 지어주기 때문에
பூமியிலிருந்து அனுப்பப்பட்ட பொருட்களைக் கொண்டுதான் பரலோக ராஜ்யத்தில் வீடுகள் கட்டப்படுகின்றன. மேலும் நீங்கள் இந்த அளவுக்கான பொருட்களை மட்டுமே அனுப்பியதால் உங்களால் இந்த இடத்தை மட்டும்தான் கொண்டிருக்க முடியும் என்று தூதன் விளக்கினார்.
당신이 보낸 그 재료는 저 정도밖에 안 되기 때문에 저 정도의 집을 가질 수밖에 없는 거라고 말이에요. 그게 이제 계시록에 나오는 행한 대로 어떻게 한다고 했죠?
வெளிப்படுத்துதல் புத்தகத்தின்படி தேவன் நமக்கு எப்படி பலனளிப்பார்?
예. 그러니까 지금 많이 천국의 분복을 사야 돼요.
எனவே நாம் இப்போது விசுவாசத்தின் ஆசீர்வாதம், அன்பின் ஆசீர்வாதம், நம்பிக்கையின் ஆசீர்வாதம், மற்றவர்களை சரியாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு வழிநடத்தும் ஆசீர்வாதம், சுவிசேஷத்தின் ஆசீர்வாதம், தேவனுடைய போதனையை கற்றுக் கொடுக்கும் ஆசீர்வாதம் என அநேக ஆசீர்வாதங்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்க வேண்டும்.
예. 믿음의 분복, 또 사랑의 분복, 또 소망의 분복, 하나님의 그 나라를 올바르게 또 잘 안내하는 어떤 분복, 전도의 축복, 또 뭐 말씀의 축복, 모든 어떤 그런 축복들을 지금 이 땅에 우리가 살아있는 동안에 정신을 차려야 되지.
நாம் இந்த பூமியில் வாழும்போது நாம் விழித்திருக்க வேண்டும்.
그렇지 않으면 십 년이라는 시간이 순식간에 지나가거든요.
இல்லையென்றால் கண் இமைக்கும் நேரத்தில் பத்து வருடங்கள் கடந்துவிடும்.
그럼 그 세월 동안에 천국을 위해서 아무것도 못하고 산 사람도 있을 것이고, 천국을 위해서 하루하루를 알차게 이렇게 살아간 사람도 있을 것입니다.
ஆகையால் அந்த வருடங்களில் பரலோகத்திற்காக எதையும் செய்யாமல் வாழ்ந்தவர்களும் பரலோகத்திற்காக ஒவ்வொரு நாளும் பலனுள்ள கிரியைகளை செய்து வாழ்ந்தவர்களும் இருப்பார்கள்.
이 땅에서 우리 대신해서 십자가에 피 흘려 돌아가신 그런 하나님의 그 희생의 은혜를 생각하더라도 우리를 위해서 살아가는 것이 가장 은혜로울까?
நமக்காக சிலுவையில் தம்மையே தியாகம் செய்து தமது இரத்தத்தை சிந்திய தேவனுடைய கிருபையை நாம் பிரதிபலித்து பார்க்கும்போது மிகவும் கிருபையுடன் வாழ்வதற்கான வழி என்ன?
가치 있을까?
எது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும்.
인생이라는 이 짧은 기회의 시간이 끝나고 나면 이제 영원히 이 땅에서 하나님께 영광 돌릴 수 있는 기회는 더 이상 주어질 수가 없습니다.
இந்த குறுகிய கால வாழ்க்கையின் வாய்ப்பு முடிந்துவிட்டால் இந்த பூமியில் தேவனுக்கு மகிமை செலுத்துவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்காது.
하늘의 천사들이 부러워할 만한 이와 같은 환경 조건은 우리에게 주어졌습니다만, 다른 것을 위해서 지금 자꾸 이렇게 소진해버리는 시간이라면 나중에는 오두막집도 이제 못 얻는 그런 어떤 형편이 되고 말겠죠.
பரலோக தூதர்களும் கூட பொறாமை கொள்ளும் அளவுக்கு நமக்கு அத்தகைய நிலைமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நாம் தொடர்ந்து நம்முடைய நேரத்தை மற்ற காரியங்களில் வீணடித்தால் இறுதியில் நமக்கு குடிசையும் கூட இல்லாமற் போகும். நித்திய சந்தோஷத்தையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்பதற்கு தேவையான எல்லா ஆயத்தங்களையும் விடாமுயற்சியுடனே செய்வோமாக.
영원 세세토록 행복과 복락을 누릴 수 있는 그런 만발의 준비를 차곡차곡 합시다.
ஜெபத்தின் வாயிலாக நற்குணத்தையும் பிரசங்கத்தின் வாயிலாக நற்குணத்தையும் நமது சீயோனின் குடும்ப உறுப்பினர்களுடன் ஐக்கியப்படுவதன் வாயிலாக நற்குணத்தையும் வளர்த்துக் கொள்வோமாக.
기도로서도 공덕을 쌓고 또 전도로서도 덕을 쌓고 시온의 가족들과 서로 연합하는 가운데서 덕을 쌓으시고 전부 쌓아놓으시면 절대 남의 것이 아닙니다.
நீங்கள் சேர்த்து வைத்தவைகள் மற்றவர்களால் ஒருபோதும் பறிக்கப்படாது. நாம் சேகரித்தவைகள் அனைத்தும் நம்முடையதாக இருக்கும்.
전부 내 것이 되니까 깨달은 사람들은 실행하고 깨닫지 못한 사람들은 놓칠 수밖에 없습니다.
இதை புரிந்து கொண்டவர்கள் பயிற்சி செய்வார்கள், புரிந்து கொள்ளாதவர்களோ தவறவிடுகிறார்கள்.
시간은 하나님께서 공평하게 주셨으니까 그 시간 속에 내가 할 수 있는 최선의 어떤 그 길들을 다 찾아가면서 아버지 어머니께서 오라 하시는 이 길로 많은 우리 형제 자매들을 인도하고 안내할 줄 아는 모두가 되길 바라겠습니다.
தேவன் நமக்கு சமமான நேரத்தை கொடுத்திருப்பதால் அந்த நேரத்திற்குள் வாருங்கள் என்று சொல்லும் தந்தை தாயின் பாதையிலே அநேக பரலோக சகோதர சகோதரிகளை வழிநடத்துகிற சிறப்புமிக்க பாதையை கண்டுபிடிப்போம் என்று நம்புகிறேன். நீங்கள் மிகுந்த கிருபையை பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
오늘 이 말씀이 되길 바라면서 말씀 마칩니다. 감사합니다.
மிக்க நன்றி.